Hola! Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
லாரிக்காரன் வந்து இடிச்சிட்டு ஸ்பாட்லேயே அவுட்டு. அப்படியே தேய்ச்சினே போயிட்டான் அவன். லாரிக்காரன் தட்டி தட்டி நிறுத்தி பின்னாடி வாடா பின்னாடி வாடா சொன்னான்னு பின்னாடி எடுத்து பாப்பா தூக்கணும், தூக்கி ஓரமாக தூக்கி போட்டு ஸ்பாட்லேயே அவுட்டு.
என் பிள்ளைய விட்டுட்டேனப்பா. என் பொண்ணு எப்பப்பா வரா? எப்பப்பா வரா? என் பொண்ணு இட்டுன்னு வந்து விட்டுருங்கப்பா. இப்போ எனக்கு எதுவுமே வேணாப்பா. ஐயோ, என்னால் முடியலப்பா, சிரிக்க முடியலப்பா. என்ன அழைச்சுன்னு தெரியலையப்பா அவனுங்களுக்கு. என் குழந்தை விழுந்துதா கொஞ்ச நேரம் நான் நிற்கக்கூடாதா? யாரோ விழுந்துக்கிறாங்க தெரியக்கூடாதா அவனுக்கு? பள்ளமாக்குதான் அவனுக்கு தெரியக்கூடாது அந்த லாரிக்காரனுக்கு.
போகிற இடம்லாம் ரோடெல்லாம் பள்ளம் பள்ளமாக வச்சிடறானுங்க. ஹெல்மெட் போடலன்னா கேஸு, இதில் லைனில் நிற்கலன்னா கேஸு, கோடை தாண்டினா. இது மட்டும் ஒழுங்காக ரோடு மட்டும் ஒழுங்காக போடுறாங்களா எல்லோரும்.
எப்பா என்னை எப்பா
ரோடு கரெக்டாக போட்டிருந்தா ஏன்பா என் புள்ள இந்த மாதிரி ஆகுது? ரோடு கரெக்டாக இருந்தால் ஏன் என் பிள்ளைங்க இந்த மாதிரி வருது? புள்ள போய் தட்டிக்கிறான். அந்த திருட்டு போய் வண்டியை நிறுத்தினவன் டக்குன்னு வண்டியை ஏற்றி என் புள்ள மேலே வச்சிருப்பான்.
புள்ள பொண்ணு 4 பேரும் இந்த மாதிரி. அதுல ஒண்ணு காணாம போயிடுச்சுப்பா, ஒரு குருவி பறந்து போயிடுச்சு.
தங்கச்சிக்கு வந்து ஃப்ரெண்டோட மேரேஜுக்காசம் அம்பத்தூர் போயிருந்தோம். போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது 11 மணிக்கு மேலே இருக்கும். 11 மணி 11:15 அந்த மாதிரி இருக்கும். சரவண பவன் ஹோட்டலில் அம்மா வேலை பார்க்குறாங்க.
ம்.
அவளை கூப்பிட்டு வரலாம் சொல்லிட்டு போனோம். மழை ஜோராக இருந்தது, தண்ணி நிறைய தேங்கிருந்தது. தண்ணி தேங்கியது அங்கே பள்ளம் இருக்கிறது தெரியல. பள்ளத்தில் விட்ட உடனே நான் லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் இல்லை லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கீழே விழுந்துட்டேன். பாப்பா ரைட் ஹேண்ட் சைடில் கீழே விழுந்துட்டேன். லாரிக்காரன் வந்து இடிச்சிட்டு ஸ்பாட்லேயே அவுட்டு.
ம். எப்படி lorry பின்னாடி வந்து இது பண்ணிட்டாங்களா?
ஸ்பீடாகவே வரணும்,
ம்.
எங்கேயுமே நிறுத்தவே இல்லை. அப்படியே தேய்ச்சினே போயிட்டான் அவன்.
ம்.
லாரிக்காரன் தட்டி தட்டி நிறுத்தி பின்னாடி வாடா பின்னாடி வாடா சொன்னான்னு பின்னாடி எடுத்து பாப்பா தூக்கணும், தூக்கி ஓரமாக தூக்கி போட்டு ஸ்பாட்லேயே அவுட்டு.
ம். என்ன அலட்சியம் காரணமா இருக்கும்? ஒரு உயிர் போச்சு.
ரோடு தான் ரோடு தான்
ம்.
ரோடு மட்டும்.
ம்.
ஸ்ட்ரீட் லைட் சரியில்லை.
ம்.
கேமரா இருக்குது, கேமரா செக் பண்ண கேமராலாம் அங்கே ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறாங்க, லைனே இல்லைன்னு சொல்கிறாங்க.
ம்.
போலீஸ்காரங்கிட்ட சொன்னேன், அவங்களாம் சொன்னாங்க செக் பண்ணி சொல்கிறேன் உங்களுக்கு, இன்னைக்கு ஈவினிங்குள்ளே சொல்கிறேன்னாங்க.
ம்.
எந்த தகவலும் தெரியல.
இப்போ அந்த பள்ளத்தை மூடி இதெல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க. அது என்னத்துக்கு?
காலையில் உடனே அதை அப்பயே பண்ணியிருந்துருக்கலாமே.
ம்.
காலையில் பண்ணி எதுக்கு பிரயோஜனமே இல்லை.
ம்.
பண்ணுற வேலையை ஒழுங்காக பண்ணியிருந்தாலே பிரச்சனை இல்லை.
ஆ.
போகிற இடம்லாம் ரோடெல்லாம் பள்ளம் பள்ளமாக வச்சிட்றானுங்க.
ம்.
ஹெல்மெட் போடலன்னா கேஸு, இதில் லைனில் நிற்கலன்னா கேஸு, கோடை தாண்டினா.
ம். ம்.
இது மட்டும் ஒழுங்காக ரோடு மட்டும் ஒழுங்காக போடுறாங்களா எல்லோரும்? ஃபஸ்ட்டு ரூல்ஸை இவங்க ஃபாலோ பண்ண சொல்லுங்கள், அப்புறம் எங்களை ஃபாலோ பண்ண சொல்லுங்கள்.
உங்களுக்கு தங்கச்சியா அக்கா?
ஃபஸ்ட்டு ரோடு இருக்குது. என்னோடய தங்கச்சி தான்,
உங்க தங்கச்சி கண்ணு முன்னாடியே.
கண்ணு முன்னாடியே உயிர் போயிடுச்சு.
ம்.
நான் 10 வருஷம் இந்தப்பா குழந்தை இல்லாமே நான் தெய்வமாக வேண்டுறேனே.
ம்.
நீ இப்போ தாம்மா என் புள்ள பிறந்தோம்னா பாதாத்தில் நடந்து போவோம்பா திருப்பதிக்கு.
ம். ம்.
வருஷம் வருஷம் நடந்து போவோம்பா. யார் 2 புள்ளிக்காக தான்ப்பா நான் போவேன். நான் போய் ஹோட்டலில் வேலை செஞ்சு என் புருஷனுக்கு உடம்பு சரியில்லைப்பா. என் புருஷனை காப்பாற்ற என் பிள்ளைங்க காப்பாற்றி நான் போனேன்ப்பா. என் பிள்ளைய விட்டுட்டேன்ப்பா. என் பொண்ணு எப்பப்பா வரா, எப்பப்பா வரா? என் பொண்ணு இட்டுன்னு வந்து விட்டுருங்கப்பா. இப்போ எனக்கு எதுவுமே வேணாப்பா. ஐயோ என்னால் முடியலப்பா, சிரிக்க முடியலப்பா.
என்ன அலட்சியம் அந்த lorry? என்ன காரணம்?
என்ன அழைச்சுன்னு தெரியலையப்பா அவனுங்களுக்கு. என் குழந்தை விழுந்துதா கொஞ்ச நேரம் நான் நிற்கக்கூடாதா? யாரோ விழுந்துக்கிறாங்க தெரியக்கூடாதா அவனுக்கு? பள்ளமாக்குதான் அவனுக்கு தெரியக்கூடாது அந்த லாரிக்காரனுக்கு.
ஆ.
எதுவுமே தெரியாம போய்க்கிறானே, அவன் நல்லா இருப்பானா?
ம்.
நான் அப்படி கூட சொல்லக்கூடாது என் பொண்ணுக்கு. ஏம்மா அசிங்கமாலாம் திட்டக்கூடாது, தப்பா எதுவும் சொல்லாதம்மா, சொல்லும்மா.
ம்.
பொண்ணு 2 டிகிரி படிச்சோம் சார். என் பொண்ணு எவ்வளோ பாசமா நினைப்பாப்பா, எல்லார் மேலேயும் பாசம்ப்பா. எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டாப்பா. ஆம்புலன்ஸ் போனா கூட சாமி அவங்க நல்லா இருக்கணும் வேண்டும்பா. என் புள்ள விட்டுட்டுனாப்பா, எப்பப்பா வரும்? என் பெத்த பொண்ணை விட்டுட்டுனாப்பா. என் புள்ள எப்படி சிரிக்கிறாம்மா, சிரிக்க முடியலப்பா அவனால. நைட்டுல இருந்தா கத்துறான்ப்பா காக்காவா. எல்லாரும் கடையில் கத்துறமே, யாருக்குமே பதில் சொல்லாம போயிட்டாலே. வரவே இல்லையே, இன்னுமே வரலையே, வீட்டுக்கு வரலையே, எங்க போய் தெரியலையே.
இந்த சின்ன வீட்டுல தான் எல்லாருமே இருந்தீங்களா?
ஆமாப்பா, நாங்கள் 4 பேர் கூட்டு குடும்பமா 4 பேர் தான் நாங்கள் 4 பேருப்பா.
ம்.
அம்மா அம்மா புள்ள, அம்மா புள்ள பொண்ணு, 4 பேரும் இந்த மாதிரி.
ம். ம்.
அதுல ஒண்ணு காணாம போயிடுச்சுப்பா, ஒரு குருவி பறந்து போயிடுச்சு. எப்பா எனக்கு எப்பா நான் என்னது 11 மணிக்கு வரதில்ல, என் பொண்ணு மூச்சுன்னு இருக்காம்பா, சாப்பிடாதுப்பா. ஏம்மா ஹோட்டல்ல சாப்பிட்டு வந்தம்மா. ஏம்மா நான் நம்ம மாமி நான் கம்பி கம்பள மேலே செய்கிறேன். ஏம்மா இரும்பு கம்பில் வேலை செய்யணும்மா, நான் சாப்பிடாம வரதுக்கு நான் சாப்பிட்டு வரமான்னு சொல்லுனேன். நீ சாப்பிட்டால வீட்டில் வந்து சாப்பிடுமா, நீ சாப்பிட மாட்டேமாங்க அப்படின்னு சொல்றாளே. நான் வீட்டில் வந்த பிறகு அவன் சாப்பிடுவான், நான் சாப்பிடுவேனே. ரெண்டு பேரும் சாப்பிட்டு தான் படுப்போம்மா, இல்லை சாப்பிட வச்சுட்டு படுப்பாம்மா. அப்பா சாப்பிடலாம் மாத்திரை போடலாம் கேட்பாப்பா. யார் வந்து கேட்பாங்க? என் பொண்ணு, என் பொண்ணே இல்லாம போச்சு, யார் வருவாங்க? நீங்களாம் இதெல்லாம் கேட்குறீங்கல்ல, என் பொண்ணு வருமா? என் பொண்ணு வருமா?
அரசாங்கம் தான்பா ரோடு கரெக்டாக போட்டிருந்தா ஏன்பா என் புள்ள இந்த மாதிரி ஆகுது? ரோடு கரெக்டாக இருந்தால் ஏன் என் பிள்ளைங்க இந்த மாதிரி வருது? அவன் நிறுத்தினவன் ஏற்றிட்டான், என் பிள்ளைய மேலே நிறுத்தினவன் இவன் போய் தூக்கத்தாங்காட்டியும் வந்து ஏற்றிட்டானே என் புள்ள மேலே. இப்படி ஏறி போயிடுச்சு என் புள்ள, சட்டியிலே போயிட்டுக்குது என் புள்ள. என் பிள்ளைய கொடுக்க முடியுமாப்பா? அந்த ரோடு பாட்டு தான்ப்பா நான் சொல்ல முடியும், அது மேலே என்னால் சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்ச இப்போ அந்த ரோடால் பாதிப்பு வருது. என் பிள்ளைக்கு வந்தது அடுத்தவங்களுக்கு வரக்கூடாது. அதுதான் எங்களுக்கு என் பிள்ளையே போயிடுச்சு. இந்த மாதிரி வரப்போத நாங்கள் தானே அந்த அனுபவத்தை அனுபவிச்சு பார்க்குறோம். என் ஒரு புள்ளைய ஒரு இது இல்லை. அது செகண்டு பிகாம எம்காம படிச்சுக்குதுப்பா. படித்து வேலைக்கு போகல, வேலை கட்சியிலே எதுவுமே செட் ஆகலை என் பிள்ளைங்க. ஏதோ புள்ளைய ஃப்ரெண்டோடைய கல்யாணம்ட்டு போய் எல்லாம் பார்த்துட்டு முடிச்சுட்டு தான் வந்துக்கிறாங்க. ஏற்றிட்டாப்பா, நாங்கள் என்னப்பா பண்ணுமா? அங்கே மடிப்பு இருக்குமா, அந்த மடிப்பில் என் புள்ள வந்துட்டுக்குது. என் புள்ள இப்படி போய் வந்துட்டுக்குது. என் புள்ள அப்படியே வண்டியை நிறுத்தி வச்சுக்கிறேன்னு என் புள்ள போய் தட்டிக்கிறான். அந்த திருட்டு போய் வண்டியை நிறுத்தினவன் டக்குன்னு வண்டி ஏற்றி என் புள்ள மேலே வச்சாப்பா. இதுதான்ப்பா நடந்தது. என் புள்ள சொல்லுது, நான் கண்ணால் பார்க்கல. என் புள்ள சொல்லுதுதான். அப்போ சட்டையிலே என் புள்ள போயிடுச்சப்பா. நாங்கள் யாரு மேலே எந்த குறை சொல்ல, ரோடு மேலே சொல்ல முடியும். வண்டிக்காரனை பிடிச்சி கொடுக்கணும். அவன் என்ன தப்பு பண்ணான், எதனால வண்டி எடுத்தான்? என் புள்ள அப்போ வண்டி விட்டுட்டு அவன் இந்த சைடு வந்துக்கிறான், புள்ள இந்த சைடு வந்துக்குது. வந்து ஊன்ட்டு உடனே வண்டியை போய் எடுத்துட்டு நிறுத்திட்டு என் புள்ளைய தூக்க போய்க்கிறான். தூக்க போனவன் அங்கே நிறுத்திந்த வண்டியை பிறகு வச்சு நிறுத்தினவன் அப்படியே எடுத்துட்டுக்கிறான். என் புள்ள தட்டின்னு போட்டான்.
என் புள்ளைய ஏற்றி இறக்கிட்டான். வேறு என்ன பண்ண முடியும்? அவன் வண்டியும் காணோம், வண்டியை காணோம். அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்? வண்டி எடுத்துன்னு போயிட்டு என் பிள்ளைய ஏற்றி, என் பிள்ளை ஆம்புலன்ஸ் போட்டு அங்கேயும் சாப்பிட்டு போயிட்டு அது மாதிரி கேம்ஸு போனோடனே என்ன பண்ணாங்க பண்ண ஒன்று இல்லை, சாட்டிலேயே என் புள்ள போயிடுச்சு. போனது வருமா? என் புள்ள மாதிரி எத்தனை பேர் அந்த இடத்துல இது வந்து நடக்கும். அப்போ அந்த ரோட்டு பிரச்சனை தானே.
எம்மா நான் கஷ்டப்பட்டு வளர்த்தேன்.
ம்.
என் பிள்ளைக்கு உடம்பு சரி, எங்கள் புருஷனுக்கு உடம்பு சரியில்லைப்பா.
ம்.
அதனால் என் பிள்ளைங்கள நான் இப்போ எப்படின்னா கரை சேர்க்கணுன்னு சொல்லிட்டு நான் வீட்டு வேலை செய்வேனே, வீட்டு வேலை செய்வேன், ஹோட்டலுக்கு போவேனே, டபுள் டபுளாக டியூட்டி செய்வேனே.
ம். ம்.
என் பொண்ணு டிகிரி படிக்க வச்சேனே, 2 டிகிரி டீச்சருக்கு படிக்கிறமா நான் நினச்சேன், 2 டிகிரி படிச்சிச்சு. எங்கள் வீட்டில் யாரும் படிக்கலை, என் பொண்ணு படிச்சுது. அதை படிக்க வச்சு புரோஜனம் இல்லாமல் போச்சு. என் புள்ள படி தெரியா படிக்கல, என் பொண்ணை படிக்க வச்சு. ஏம்மா பாப்பா படிக்கிட்டேன் நான், அம்மா பாப்பா படிக்கிட்டேம்மா, அது உக்காந்து இதை ஒத்தநாடி பண்ண.
எவ்வளோ பாசமா இருப்பாங்க உங்ககிட்ட பிள்ளைங்க?
ரொம்ப பாசமாக இருக்கும் சார். ஐயோயோ சொல்லிக்க முடியாமல் பாசம் சார். அது அது சொல்கிற பாசம் கிடையாது சார்.
ம்.
ஐயோயோ நான் யாரை கட்டி போய் சொல்லுவேன்?
என்ன ஆசைப்பட்டாங்க அவங்க இது ஆகணும் அப்படின்ட்டு ஏதாவது?
டீச்சர் தான் நான் ஆகணும்னு சொல்லிச்சப்பா. நான் டீச்சர் தான் ஆவேம்மா, டீச்சர் தான் நான் ஆவேன்.
ம்.
ஏம்மா இன்னொரு டிகிரி கூட நான் படிக்க சொல்கிறேம்மா. ஏம்மா நான் அண்ணன் படிக்க சொல்லுதும்மா, நான் படிக்கிட்டாமான்னு கேட்குது.
ம்.
படிம்மான்னு சொல்கிறேனே, அண்ணாவும் படிக்க சொல்கிறானே, நீ படியா வச்சியம்மா, நான் படிக்க வைக்கிறேம்மா. நான் எங்கன்னா ஒரு வேலை, அது கூலி வேலை ஒரு நாள் கிடைக்குது, ஒரு நாள் கிடைக்க மாட்டேங்குது.
ம்.
கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு தானே நான் விட்டேன். ஏம்மா சரி படிக்கலாம் விடுமான்னு சொன்னேனே. இல்லைம்மா நானும் வேலைக்கு போனேன்னா அப்படியே படிக்கிறேம்மா நான் அப்படி சொன்னாலே. யோசிச்சு பாருங்களேன், என்னால் ஜீரிக்க முடியலையே, என்னால் ஜீரிக்க முடியலையே, என் பிள்ளைய எப்படியோ விட்டனே. அப்படியே பொட்டல எல்லாரும் கேளுங்க சார்.
ம்.
என் பொண்ணு படி கூட தாண்டாது சார்.
ம்.
மெதுவாக நடந்து போகணும், மெதுவாக நடந்து வரணும் சார்.
ம்.
என் பொண்ணு அவ்வளோ பொக்கிஷனாக வச்சுருந்தேன் சார், பொக்கிஷனாக வச்சுருந்தாங்க சார். ஐயோ அப்படியே பறந்தல் மாதிரி வந்தானா அப்படியே அடிச்சுட்டு போயிட்டு இருக்கிறான் சார், அப்படியே அடிச்சுட்டு இருக்கிறான் சார். என் பிள்ளைய விட்டுட்டுனே.
என்னன்னு அரசாங்கத்துக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா?
ஐயோ எனக்கு தெரியலையே, நான் என்ன கோரிக்கை வைப்பேன் எப்பா.
ம். சரி, நான் அவங்ககிட்ட கேட்கிறேன்.
Hola! Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holidays, South India's #1 travel brand.